வணக்கம் உலகத்தமிழ் உறவுகளே. இந்த டித்வா புயல் வவுனியா ஓமந்தை பகுதியிலும் அந்த வெள்ளத்தின் காட்சிகளும் அந்த மழை பெய்து கொண்டிருந்த பொழுது எடுக்கப்பட்ட காணொளிகளும் இங்கே உங்களுக்கு பதிவேற்றம் செய்கின்றேன். இந்த பகுதிகளின் ஊடாகவும் இது ஓமந்தையிலிருந்து பிரதானமாக அங்கே பாரவூர்தி செல்கின்றது. ஓமந்தையிலிருந்து பிரதானமாக வவுனியா செல்லக்கூடிய பாதை, வன்னியிலிருந்து நாங்கள் கிளிநொச்சி மாங்குளத்திலிருந்து வருகின்ற பொழுது ஓமந்தையை கடந்து நாங்கள் செல்லக்கூடிய இடம். இந்த ஓமந்தி என்று சொல்லக்கூடிய இடத்தை அதிகமானவர்களுக்கு தெரியும். இது ஒரு முக்கியமான இடம், பிரசித்தி பெற்ற இடம். 2009க்கு முன்னதாக இருந்த என்று சொல்லலாம். ஆனால் இந்த இடங்களில் அதிகமாக வந்து வரிசையாக நின்று மக்கள் உள்ளுக்கு நுழைவதும் வெளியில் செல்வதுமாக இருந்த ஒரு இடமாக இருந்தது. இப்போது பாருங்கள், இந்த டித்வா புயலின் தாக்கம் வந்து எவ்வளவுத்துக்கு பதிவாகி இருக்கின்றது. அந்த மழையின் ஓய்வு இப்போது குறைந்து போயிருந்தாலும் அப்போது அந்த மழை பெய்து கொண்டிருந்த காட்சியையும் அங்கே பேருந்து சென்று கொண்டிருக்கின்றது. பயணங்களும் தடைப்பட்டிருக்கின்றது. வெளி மாவட்டங்களிலிருந்து வந்தவர்கள் கூட இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். வெளியிடங்களுக்கு போவதற்கான சில போக்குவரத்து பிரச்சனைகளையும் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே புறநகர் பகுதிகளுக்கு போக முடியாத சூழ்நிலையிலும் இங்கே இருக்கின்றார்கள். வெள்ளமும் அங்கே காட்டு பகுதிகள் கூடுதலாக இருக்கின்ற பகுதிகளில் மழை வீழ்ச்சி அதிகமாகி இப்போது அந்த வெள்ளங்களும் வடிந்து ஓடி வந்து குளங்கள் குட்டைகள் எல்லாம் நிரம்பி வயல்கள் விவசாய நிலங்கள் எல்லாம் மேவி பாயக்கூடிய மாதிரியான காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இப்போது வெள்ளங்கள் வடிந்து ஓடி இருந்தாலும் அதன் தாக்கத்திலிருந்து இன்னும் இலங்கை விட்டு மீளவில்லை என்றே சொல்லலாம். ஆங்காங்கே சென்ற பிள்ளைகள் படிப்பதற்கும் அலுவலாக போனவர்களும் வீடுகளுக்கு வர முடியாத சூழ்நிலையில் கூட அங்கே போன இடங்களிலும் நிற்கின்ற மாதிரியான நிலவரங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. பாலங்கள் உடைந்து காணப்பட்டிருக்கின்றன. புனரமைப்புகள் இனி மீண்டும் ஆரம்பமாகி அதை முடித்ததின் பின் தான் பயணங்கள் மீண்டும் தொடரக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். இறந்தவர்களின் இறப்புகளும் வந்து அதிகமாக இருக்கின்றது. இப்போது இந்த வெள்ளங்கள் காட்டிலிருந்து வந்து மழை விட்டு ஓய்ந்தாலும் காட்டிலே இருந்து வருகின்ற வெள்ளங்கள் வந்து குளங்களில் தேங்கி இன்னும் குடிமனைகளுக்குள் வெள்ளங்கள் புகுந்து அதை வடிந்தோடி கடலோடு சேரும் வரைக்கும் பெரிய ஒரு சிரமங்களைத்தான் மக்கள் ஏற்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இருந்தாலும் எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த போக்குவரத்துகள் பாருங்கள், சிறிய மகிழுந்துகள் சிற்றூர்திகள் போன்றவை போய் வருகின்றன. அங்கே வவுனியா பகுதியிலும் ஒரு மகிழுந்தொன்று நீரோடு அடித்து செல்லப்பட்டு அதுக்குள் இருவர் இறந்த நிலையில் காணப்பட்டதாகவும் அறிந்திருப்பீர்கள். எல்லா பகுதிகளில் இருந்தும் வந்தவர்கள் எப்படியோ அவர்கள் வீடு திரும்பி போக வேண்டும். இந்த நிலவரங்கள் மாற வேண்டும். வேறு இது இயற்கையின் ஒரு பெரிய ஒரு அனர்த்தமாக இருக்கின்றது. வந்த சுனாமின்ற இதை விடவே இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய ஆறுதல்களையும் அந்த இழந்தவர்களுக்கான அனுதாபங்களையும் தான் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள முடியும். வேறு சதுர உதவிகள் இதுகளெல்லாம் இருப்பவர்களால் செய்யக்கூடியவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள். மீட்பு படையினர்களும் பணிகளும் பயனாளிகளும் அந்த மீட்பு பணியாளர்களும் அங்கே தங்களுடைய இதுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு